அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல் முப்பத்தி ஏழாவது குறள். அறத்து ஆறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானொடு ஊர்ந்தான் இடை. அறத்தின் பயன் இது என்று உணர்த்துதல் வேண்டா சிவிகையை சுமப்பவன் செலுத்துவானிடைக் காட்சி அளவை தன்னாலே உணரப்படும். பல்லக்கை சுமப்பவனிடத்தும் அதில் ஏறி செல்பவனிடத்தும் அறத்தினது பயன் இத்தன்மையானது என்று சொல்ல வேண்டியதில்லை, அதில் நேரில் அறியப்படும். உலகத்தில் ஒருவன் பல்லக்கை தூக்க மற்றொருவன் அதன் மேல் ஏறி வீற்றிருப்பதைக் கண்கூடாகக் காணுவதால் அறம் செய்தவன் இன்பம் அனுபவிப்பான் என்றும் அது செய்யாதவன் துன்பம் அனுபவிப்பான் என்றும் எளிதில் தெரிந்து கொள்ளலாம். இயல்பாக என் உடம்பை நான் தான் தூக்க வேண்டும். மற்றவர்கள் சிவிகையை வைத்து தூக்குகிறார்கள் பார்க்கிறோம். காட்சி பிரமாணம் நிரூபிக்கலாம். சிலர் கடுமையாக உழைத்தும் கஷ்டப்படுவர், சிலர் ஒன்றும் செய்யாமல் சுகமாய் வாழ்வர். அறத்தின் பயனால்தான் இப்படி நடக்கிறது என்று உணர்ந்து அறம் செய்ய வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். துறவறத்திற்கும் இத்தன்மை பொருத்தமுடையதாகும். இக்குறளில் அறத்தின் பயன் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.